என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இனி நீ பல புதிய திருப்பங்களை நீ உணரப்போகின்றாய். வெற்றியும் சந்தோஷமும் நிம்மதியும் நிறைந்த நிம்மதியான வாழ்க்கையை மனம் சந்தோஷப்பட்டு கொண்டே வாழப்போகின்றாய் என் செல்லமே. நீ எதிர்பார்த்த நல்ல செய்தியை உன்னுடைய வீடு தேடி அனுப்பி வைக்கப் போகின்றேன். நித்தமும் நீ எனக்கு நன்றி சொல்லிக்கொண்டே உன்னுடைய வாழ்க்கையை நலமாக வாழப்போகின்றாய். உனக்காக நான் இருக்கும் போதே உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படுவது எப்படி நிகழாமல் இருக்கும்? நீ எதிர்பார்த்த எல்லா மாற்றங்களையும் உன்னுடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்த்து உனக்காக நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயங்களையும் செய்து கொடுக்கப் போகின்றேன். உன்னை சுற்றி இருப்பவர்கள் யார் என்ன வேண்டுமானாலும் செய்யட்டும், ஆனால் இறுதி முடிவு உனக்கு சாதகமாக இருக்கும்படி உன்னுடைய பெருமாள் நான் செய்வேன் என் செல்லமே. நீ எதற்காகவும் அழுகக்கூடாது. உன்னுடைய பொறுமையும் நம்பிக்கையும் பக்தியும் பாசமும் அன்பும் அரவணைப்பும் ஒருபோதும் வீணாகாது. உனக்காக நீ எதிர்பார்த்த எல்லாவற்றையும் நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து தருவேன். பார்த்து கொண்டே இரு என் செல்லமே. உன்னை கோபுரத்தின் உச்சியில் அமர வைத்து அழகு பார்க்கப் போகின்றேன். உன்னை அசைத்து பார்க்கலாம், உன்னை சாய்த்து விடலாம், உன்னை தோற்கடித்து விடலாம் என்று நினைப்பவர்கள் என்னை அசைத்து பார்ப்பதற்கு சமம் என்பதை அவர்களுக்கு உணர்த்தப் போகின்றேன். நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படி உன்னுடைய பெருமாள் உனக்குள் இருந்து அத்தனையையும் சிறப்பாக செய்து முடிப்பேன் என் செல்லமே. நான் குடியிருக்கும் உன்னுடைய இதயத்தை யார் கஷ்டப்படுத்தினாலும் சரி, அவர்களுக்கு உண்டான பதிலை நான் கொடுத்தே தீர்வேன். நீ மற்றவர்கள் கண் முன்னால் புன்னகையுடன் திரிந்தாலும் உன்னுடைய உள்மனதிற்குள் கண்ணீரால் துடிக்கின்றாய் என்பது எனக்கு தெரியும். உன்னுடைய கண்ணீரை நான் துடைத்து சந்தோஷத்தை அள்ளி கொண்டு வந்து தருவேன் என் செல்லமே. உன்னுடைய மனதில் இருக்கும் கஷ்டங்களை யாரிடம் போய் சொல்லுவது என்று வேதனையில் தவிக்கின்றாய்தானே? நீ சொல்ல வேண்டாம், எல்லாம் எனக்கு தெரியும். என்னுடைய குழந்தையான நீ என்ன நினைக்கின்றாய், எதை பற்றி யோசிக்கின்றாய், என்னென்ன கஷ்டங்களை அனுபவித்து வருத்தப்படுகின்றாய் என்று எல்லாமே தெரிந்த நான் அத்தனையையும் சரி செய்து கொடுக்கத்தான் போகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டம் வரும்போதெல்லாம் அப்பா பெருமாளே என்று அழைத்தால் போதும், உன்னுடைய வாழ்க்கைக்கு கவசமாக நான் இருந்து அத்தனையையும் சரி செய்து விடுவேன் என் செல்லமே. இப்பொழுது நான் உனக்காக என்னென்ன செய்ய போகின்றேன், எல்லாம் எப்படி உனக்கு சாதகமாக மாறி நன்மையில் முடியப் போகின்றது என்பதை நீ கண்குளிர மனம் சந்தோஷப்பட பார்க்கத்தான் போகின்றாய். முன்பு எதுவெல்லாம் உனக்கு வலியையும் வேதனையையும் கொடுத்ததோ அது எல்லாவற்றிலுமிருந்தும் உன்னை விடுவித்து எந்த விஷயமும் யாரும் உன்னை துன்புறுத்தாதபடி உனக்கு துணையாக நான் நிற்கப் போகின்றேன். நீ எப்பொழுது என்னை வணங்க ஆரம்பித்தாய் என்று ஞாபகம் இருக்கின்றதா? யோசித்துப்பார், உனக்கானவை எல்லாமே புரியும். நீ இதற்கு முன்பாக அனுபவித்த கஷ்டங்களும் வலிகளும் வேதனைகளும் எப்படிப்பட்டதாக இருந்தது, நீ இப்பொழுது என்னை வணங்க ஆரம்பித்த பிறகு எப்படியெல்லாம் பாதி சரியாகி விட்டது, மீதி சரியாகிக் கொண்டிருக்கின்றது என்பதையும் என்னுடைய அற்புதத்தையும் நிச்சயமாக நீ உணர்வாய். எல்லா விஷயங்களையும் சரி செய்து உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை நான் கொடுக்கப் போகின்றேன். நீயும் உன்னுடைய குடும்பத்தினரும் மகிழ்ச்சியாக வாழும்படி நான் அருள் செய்கின்றேன் என்றெல்லாமே. மனதில் நீ என் மீது நம்பிக்கை வைத்தால் உனக்கான சந்தோஷத்தை நான் உன் மீது கொடுத்தருள்வேன். எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்று நம்பிக்கை வை. உனக்காக நீ என்னிடம் எதிர்பார்த்து கேட்டதையும் உன்னுடைய விருப்பத்தையும் நிறைவேற்றி நான் சந்தோஷப்படுத்துவேன். நீ எதிர்பார்த்த அருளையும் ஆசீர்வாதத்தையும் கொடுத்து உன்னை நல்ல வளத்தோடும் செல்வ வளத்தோடும் ஆரோக்கியத்தோடும் வாழ வைப்பேன் என்றெல்லாமே. யாரோ முன்பின் தெரியாத ஒருவருக்காக பாவப்படுகின்ற நீ, மற்றவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று என்னிடம் வேண்டுதல் வைக்கும் நீ நிச்சயம் உனக்கானதை பெறுவாய் என்பதை மனதிற்குள் நினைத்துக் கொண்டு சந்தோஷமாக வாழத் தொடங்கு. உனக்கான திருப்தியும் மகிழ்ச்சியும் உண்டாகும்படி உனக்கான எல்லா விஷயங்களையும் நான் செய்து கொடுக்கின்றேன். நல்லது நடக்க வேண்டும் என்று என்னிடம் வேண்டுதல் வைத்துவிட்டு நம்பிக்கையோடு காத்திருக்கின்றாய். ஆனால் காலம் போகின்றதே தவிர வேண்டுதல் நிறைவேறவில்லையே என்று வருத்தப்படுகின்றாய். எல்லாம் எனக்கு தெரியும். உன்னை சுற்றி இருக்கும் மற்றவர்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கிறார்கள், நீ மட்டும் கஷ்டப்படுகின்றாய் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றாய். அப்பா பெருமாளே, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சோதனைகள் என்று வருத்தப்படுவதெல்லாம் எனக்கு தெரியும். கவலைப்படாதே என் தங்கமே. என் குழந்தையான உனக்கு எப்பொழுது எதை கொடுக்க வேண்டும் என்று எல்லாமே அறிந்தவனாகத்தான் நான் இருக்கின்றேன். அதனால் நம்பிக்கையோடு இரு, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். என் குழந்தையே, தடைகள் பல வரலாம், தட்டி பறிக்க கூட்டமும் சில வரலாம். எதை கண்டும் அஞ்சாதே, துணிந்து நில். முன்வைத்த காலை பின் வைக்காதே. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் வெற்றியின் படிகள்தான். மற்றவர்களுடைய எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்தால்தான் உனக்கு நல்லவன் என்கின்ற பெயர் கிடைக்கும். ஆனால் அந்த பெயர் உனக்கு வேண்டாம். நல்லது எது கெட்டது எது என்பதை யார் சொன்னாலும் அனைவரின் கூற்றையும் நீ நம்பலாம். ஆனால் ஆராய மட்டும் மறந்து விடாதே. உன்னுடைய சுய சிந்தனையை முடக்கி விடாதே. மனதில் எழும் எண்ணங்களை கவனி, அதன் ஆழத்தை உணரு, அதை அங்கேயே திருத்து. உனக்கான மாற்றம் உன்னுள் நிகழும். குழந்தையே, 1000 பேரை கூட எதிர்த்து நில், ஆனால் ஒருவரை கூட எதிர்பார்த்து நிற்காதே. உன்னுடைய முதல் வெற்றி என்பது எதுவென்று தெரியுமா? உன்னை நீயே ரசிப்பது, உன்னை நீயே மதிப்பது, உன்னை நீயே நம்புவது. அதனால் உன்னை நீ முதலில் நேசி.
சுமைகளை சுமைக்கிறாய் என்று கவலை கொள்ளாதே குழந்தையே. இவ்வுலகில் அனைத்து சுமைகளும் சுமக்கும் பூமியே உன்னுடைய கால்களுக்கு அடியில் தான் உள்ளது என்பதை மறந்து விடாதே. உன்னால் முடியும் என்று நீ முழுமையாக நம்பு. முயற்சிக்கும் அனைத்திலும் வெற்றி பெறுவாய். சோதனை காலத்தில் பொறுமையாய் இரு. மேகங்கள் மூடிக்கொண்டால் சூரியன் கூட பிரகாசிக்க முடியாது. அதுபோல உன்னுடைய சோதனை காலம் விரைவில் முடிவுக்கு வரும். சூரியனைப் போல் நீ நிச்சயமாக பிரகாசிக்கப் போகின்றாய். தேவைகளுக்கான தேடல்களும் மாற்றத்திற்கான முயற்சியும் வாழ்க்கைக்கான யுக்தியும் உன்னால் மட்டுமே உருவாக்க முடியும். நம்பிக்கை என்கின்ற பிடியில் நீ இருக்கும் வரை நீ வெற்றி என்கின்ற வழி உனக்காக திறந்தே வைத்திருக்கும். யாரையும் நம்பாதே. இந்த உலகத்தில் தேவையில்லாமல் யாரும் பழக மாட்டார்கள். பிள்ளையே, தனியாக இருக்கிறாய் என்று கவலை கொள்ளாதே. வானத்தை பார், நீ தனித்து இல்லை. இந்த பிரபஞ்சம் முழுவதும் உன்னிடத்தில் நட்பாக உள்ளது. காலம் எப்போதும் உனக்கானதாக இருக்காது. காலம் அமையும் போதே உனக்கானதை நீ செய்து முடிக்க வேண்டும். எத்தனை கைகள் உன்னை தள்ளிவிட்டாலும் என்னுடைய கரங்களை கொண்டு உன்னை நான் தூக்கி விடுவேன். எளிமை, பொறுமை, இரக்கம் இம்மூன்றும் உன்னிடத்தில் இருக்குமாயின் உன்னை யாராலும் அழிக்க முடியாது. நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் குழந்தையே, உனக்கு தேவையானதை நான் செய்கிறேன். நீ உன்னுடைய வாழ்க்கையில் நிறைவை காணும் வரை நான் உன்னை வழிநடத்திச் செல்வேன். உனக்கு துணையாகவும் நான் வருவேன்.